Welcome to Mudhal Naal channel. T Nagar Ranganath ஸ்ட்ரீட்டில் கிராஸ் ஆப்போசிட்டில் இருக்கிற நம்ம அர்ச்சனா சிதம்பரம் கவரிங் நகைக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்து ஷாப்பிங் வீடியோ வந்திருக்கோம். இந்த ஷாப்பில் நம்ம வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாம் ஸ்டோன் வச்ச நெக்லஸ், செயின்ஸ், ஆரம், ஜிமிக்கி, பேங்கிள்ஸ் எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பொன் ரிங் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன்ஸும் பார்ப்போம். வாங்க, டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
வணக்கம்மா, நாங்கள் டி நகர் அர்ச்சனா சிதம்பரம் கவரிங். டி நகரில் எங்கே இருக்குன்னா நம்ம பஸ் பஸ் டிப்போக்கு பக்கத்தில் ரங்கநாத் ஸ்ட்ரீட்டுக்கு just opposite Archana Chidambaram covering ஐம்பொன் நகை கடை.
okay. ஐம்பொன் நகைக்கடை. ஓகே. இதில் என்ன பேசிக் என்னென்னலாம் வச்சுருக்கீங்க நீங்கள்?
எங்ககிட்ட வந்து கோல்டு பிளேட்டடும் ஐம்பொன்னு தான் சார் நம்ம ஸ்பெஷல்.
ஆ ஆ
நார்மல் ஐட்டம் கிடையாது, ஃபேன்சி ஐட்டம்லாம் கிடையாது. கோல்டு பிளேட்டட் தங்கம் மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் அர்ச்சனா சிதம்பரம் கவரிங் வரலாம்.
ஆ ஓகே.
கோல்டு பிளேட்டடும் ஐம்பொன் மட்டும் இருக்குது.
ம் சரி.
எல்லா ரேஞ்சிலும் இருக்குது உங்களுக்கு. ஒரு ஸ்டார்டிங் உங்களுக்கு கம்மினா ஒரு டூ ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து காம்போ வரைக்கும் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே
நான் ஒவ்வொரு செக்ஷனையும் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன், வந்து பாருங்கள் வாங்க.
ஓகே.
இப்போ நம்ம வந்து ஐம்பொன் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொனில் வந்து இது அட்டிகை டைப்பு.
ஆ
இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ
இது செயின் அட்டிகைன்னு சொல்லுவாங்க.
ஆ
இது ஃபுல் கல் வச்சதுன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி.
ஆ
அது அப்படியே டாலர் செயின் இருக்குது பாருங்க, இந்த மாதிரி ஐம்பொன் டாலர் செயின்.
ஆ
இது எப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங்.
ஆ
கொஞ்சம் சைஸு பெருசு கல் கூட இந்த மாதிரி எடுத்தால் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
ஆ ஓகே
இப்போ எல்லாமே ஃபுல் ஐமன் குவாலிட்டியில் உள்ளது.
ஓகே.
அதே நெக்லஸ் அட்டிகை பார்த்தோம். இது வந்து ஐமன் காம்போ. ஐமன் காம்போ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் வரும்.
Three thousand காம்பவுண்ட்றது அந்த செட்டு.
Three thousand full ஐமன் நெக்லஸ்ஸு, ஆரம், ஒரு அழகான கம்மலும் கொடுத்துருவோம்.
ஆ ஆ
அந்த மாதிரி இது உங்கள் இந்த மாதிரி கேரண்டி உள்ளது எல்லாமே ஒன் இயர் கேரண்டி உள்ளது.
ஓகே
இதே நிறைய கலெக்ஷன் நான் இப்போ உங்களுக்குலாம் சாம்பிள் தான் காமிக்கிறேன்.
ஓகே.
இது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நேரில் வாங்க, ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆ ஆ
இந்த யூடியூப் சேனல் சொல்லி பேரை சொல்லி பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஐம்பது மோதிரம் ஒன்று ஃப்ரீயாகவும் கொடுத்துருவோம்.
ஆ சொல்லி வந்தாங்கன்னா சரி.
ஆமாம் ஆமாம், கட்டாயமாக கட்டாயமாக.
ஓகே. இதில் வந்து இதில் என்ன ஸ்டார்டிங் ப்ரைஸ் எல்லாம் சொன்னீங்க? இது தௌசண்ட்லேருந்து இருக்குது.
தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங். ஆமாம்,
ஓகே.
இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ஃபுல்லாக லாங்கான செயின், பெரிய dollar, thousand five hundred rupees. இது இந்த ஒரு செயின் மட்டும் போட்டாலே போதும். இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. இது வந்து ஃபுல்லாக ஸ்டோனில் நெக்லஸ்ஸு. இப்போ நம்ம பார்த்துருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வாரண்டியோட கொடுக்குறாங்க. இது மாதிரி சின்ன டாலர்ஸ்லாம் வர்றது தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேஞ்சு. ஸோ இதெல்லாமே வந்து டாலர் வச்ச செயின் உங்களுக்கு வந்து ஃபெஸ்டிவலுக்கு, ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாமே நம்ம வேர் பண்ணலாம். இதில் வந்து கொஞ்சம் மைல்டாக வந்து சிம்பிளான டாலர் வச்சிருக்கு. ஸ்டோனும் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்க செயின் டாலர்ஸு. மணியும் வந்திருக்கு. செயின்லேயே வந்து மணி, முத்து மணி வச்சு கீழே வந்து டாலர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே தௌசண்ட்க்கு மேலே தான் இருக்குது. ஏன்னா இது வந்து ஐம்பொன் கலெக்ஷனால கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்ச். இதெல்லாம் தௌசண்ட் ருபீஸ். இதெல்லாம் உங்களுக்கு ஒன் இயர் வந்து வாரண்டியோடு கொடுக்கறனால நீங்கள் வந்து தாராளமாக இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். அதை தவிர வந்து நம்ம மேரேஜுக்கு எல்லா இடத்துக்குமே நம்ம போட்டுட்டு போகலாம். ஒன்றுமே தெரியல, எல்லாமே கோல்டு மாதிரியே இருக்குது. அப்புறம் இதை பற்றி என்ன சொல்கிறேன், இல்லை எத்தனை செயின் எடுத்துக்கலாம் நம்ம?
இல்லைம்மா, மெயினாக நான் என்ன கேட்குறேன், ஐம்பொன் ஐம்பொன் சொல்கிறல்ல, அப்படின்னா என்ன?
ம் ஆமாம்,
ஐம்பொன்னா என்ன?
ஐம்பொன்னா என்னன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் ஐம்பொண்ணு கோல்டு வந்து ஒரே மாதிரி இருக்கும். பாலிஷ் எல்லாமே வந்து ஸோ நம்ம செயின் கோல்ட் செயின் பக்கத்தில் அதை போட்டோம்னா நமக்கு அவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியாது, அவ்வளோதான்.
இல்லை, இப்போது கோல்டு போடுறதுக்கும் இதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறியா, இல்லை ஒரே மாதிரியா?
ஒரே மாதிரி தான் இருக்கும் கோல்டு.
இல்லை, நான் சொல்கிறேன், ஐம்பொன்னா என்னென்னா தங்கம், வெள்ளி, செம்பு, இரும்பு, பித்தளை, இந்த அஞ்சு.
ம் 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 இதெல்லாம் எங்கே பார்த்துட்டு வந்த?
இரு, எங்கே பார்த்துட்டு வந்தல எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
ம் எனக்கு தெரியாது.
அஞ் அஞ்சு விதமான உலோகங்கள்.
ம்
இந்த உலோகங்களை மிக்ஸ் பண்ணி இது பண்ணுறது தான் இந்த ஐம்பொன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே
ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணுறது தான் இந்த ஐம்பொன் நகை அப்படின்றது. ஸோ இதில் வந்து வெரைட்டிஸ் உனக்கு நிறைய இருக்குது.
ஓகே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் டூ ஃபிஃப்டி தான். அந்த பாரு செயினோட டாலரோட அப்படியே வருது டூ ஃபிஃப்டி. உங்களுக்கு வந்து வே- இதோட கொடுக்குறாங்க. One Year one year வாரண்டியோட கொடுக்கறனால so வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம்.
warranty.
பிளாக் கருப்பு மணியும் இருக்குது. நிறைய
ஓகே, இந்த ஸ்டோன்லாம் வெளியே விழுந்துருமா? இது எந்த மாதிரி இருக்குது இது?
உள்ளே படிச்சு தான் இருக்குது, அதனால ஈஸாலாம் விழுந்துடாது.
ஓகே, இது வந்து ஃபுல்லாக வந்து ஐம்பொன்னுன்றது இருக்குது, நார்மல் கலெக்ஷன்ஸும் இருக்குது இல்லையா?
ம் ஆமாம்,
ஆ, இதில் வந்து அந்த மாதிரி டைப்பில் இருக்குது உனக்கு.
ஃபுல்லாக அந்த மாதிரி ஃபுல்லாகவே ஸ்டோன் வச்ச கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. ப்ளெயினாக செயின் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டோன் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
டூ ஃபிஃப்டி இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் ஸ்பெஷல் டிசைன்ஸ் இருக்குது நிறைய.
ஆமாம் ஆமாம், இது கொஞ்சம் டாலர் பெருசாக இருக்குது.
ம்
செயின் ஃபுல்லாக வந்து லாங் செயின் வந்து டாலர் வந்து நல்லா பெருசாக கொடுக்குறாங்க.
ஓகே, நான் அதை தான் சொல்கிறேன். இப்போ கோல்டோட ரேட் வந்து எக்கச்சக்கமாக ஏறிடுச்சு, சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வந்துடுச்சு.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால் வந்து நம்ம அதில் வாங்குறத விட இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போகிற அப்படின்னா ஒரு ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் இந்த ரேஞ்சில் நீ வாங்கிட்டு, இல்லை கம்மியாக கூட எடுத்துக்கோ.
ஆ ஆ ஓ தாராளமாகவே இது வாங்கி போட்டுட்டு போயிடலாமே. ம் அவங்கவுங்க பட்ஜெட்டை பொறுத்து இருக்குது யார்.
அதாவது இப்போ இதில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்லாம் கூட இருக்குது இங்கே கலெக்ஷன்ஸு.
ம் ம் ஆமாம் இருக்கு.
அந்த மாதிரி எடுத்துக்கோ. எடுத்துட்டு அதுதான் ஆ அந்த மாதிரி செயின்ஸ் எல்லாம் இருக்கும்போது அந்த மாதிரி எடுத்துக்கோ.
ஆமாம், இதெல்லாம் மோப் வச்ச செயின்ஸ் பார். ம்
எடுத்துட்டு எப்போ ஃபங்க்ஷன் போக போகிறோம், மிஞ்சி போனால் மூணு மாதம் இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை எப்போ அது தானே போகிற, அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் என்னமோ.
ம் சரி ஓகே, யூஸ் பண்ணிக்கலாமே. அப்போ வந்து ஒரு பத்து செயின் எடுத்துப்போம். இதெல்லாம் மோப் வச்ச செயின்ஸ். இதெல்லாம் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வர செயின் கலெக்ஷன்ஸ். கோல்டு வர செயின்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது வேறு நிறைய.
கோல்டில் கிடைக்கிற டிசைன்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்குது.
ஆமாம். ம்
அதனால் எனக்கு ரொம்ப மிச்சமாகிடுச்சு. நீ வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் போகணுன்னு சொன்னேன்னா இங்கே வா, நேரில் வந்துட்டு இதில் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க.
ம் அதுதான் நான் பத்து டிசைன் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொன்னேன்ல. ஆமாம். ம்
ஸோ உனக்கு இந்த டிசைன் வேணும்னு சொல்லி கேட்டேன்னா அவங்க வந்து வீடியோ காலில் உனக்கு காட்டுவாங்க.
ம் ம்
ஸோ அதை வச்சு நீங்கள் பார்த்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு இதை அனுப்பி விடுங்கன்னு சொன்னால் கூட அனுப்பிவிடுவாங்க.
ம்
ஏன்னா இவ்வளோ தூரம் டி நகருக்கு போகணுன்றது கஷ்டப்பட வேண்டியதில்லை.
Okay right.
ஒரு டூ தௌசண்டில் வேணும், இது ரெண்டு இது வேணும், அது வேணும், இல்லை வளையல் வேணும், அந்த மாதிரினா இதில் வாங்கிடு.
ம் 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 ம்
இந்த மாதிரி சில பேருக்கு வந்து யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன் இது.
ம்
ஏன்னா கோல்டு தான் வாங்கணுன்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஐம்பொன் அந்த மாதிரி ஒரு இதோ வாங்கலாம்.
ம் ம் ம். இதெல்லாம் வந்து இயரிங். இதெல்லாம் வந்து வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இது.
ஹண்ட்ரட் ருபீஸ் தானே அது?
ஆமாம், வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இந்த இயரிங். எல்லா கலெக்ஷன்ஸும் இப்போ நான் காட்டுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் இயரிங்ஸ் தான். இதில் ஒரு எத்தனை வாங்கிக்கலாம்.
இதில் வாங்கிக்கோ, உனக்கு என்ன மாடல் வேணுமோ ஒரு மூணு வாங்கிக்கோ போதும்.
நான் ஜிம்மிக்கு தான் நான் ஜிமிக்கி தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ ஜிமிக்கிலே நம்ம செலக்ட் பண்ணலாம். சரியா? இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஓகே, ஜிமிக்கி
நம்ம ரெகுலராக வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது சூப்பராக இருக்குது டிசைன் வந்து நம்ம மேரேஜ் போடுற மாதிரி இருக்குது. இது டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்குது. உங்களுக்கு வாரண்டியோட வருது ஒன் இயர். ஸோ அதனால் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஓகே. இந்த மாதிரி இதெல்லாம் நல்ல டிசைன்ஸ் இருக்குது.
ம் இதெல்லாம்
ஆ, இது மாதிரி மேரேஜ், இதெல்லாம் மேரேஜுக்கு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்களா?
ஆமாம், மேரேஜ்க்குலாம் யூஸ் பண்ணலாம், ரிசப்ஷன் மேரேஜுக்குலாம் யூஸ் பண்ணலாம்.
ஆ.
இதெல்லாம் அப்படி செட்டே வந்து டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்குது கலெக்ஷன்ஸ் அது எல்லாமே.
ஓகே. இதில் வேறு இந்த ஷாப்பில் வந்து நம்மளோட சேனல் பேரை சொல்லிவிட்டு வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு வந்து கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க இல்லையா? என்ன கிஃப்ட்டு கொடு?
ஆமாம், ஐம்பொன் வந்து ரிங் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
ஐம்பொன் ரிங்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறவங்க ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ம்
அதே சமயம் உங்களுக்கு டி நகரில் போனீங்கன்னா இந்த ஷாப்பில் போயிட்டு நம்ம போ சொல்லியிருக்கோம் இல்லையா, உங்களுக்கு ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு கிராஸ் ஆப்போசிட்லேயே இருக்குது. இந்த ஷாப்பில் போயிட்டு நம்மளோட சேனல் பேரை சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு நீங்கள் என்ன ஐட்டம் வாங்குனீங்கனாலும் இதுக்கு வந்து உங்களுக்கு கிஃப்ட்டு, ஃப்ரீ கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. ஸோ
ஃப்ரீ கிஃப்ட் ப்ளஸ் வந்து டிஸ்கவுண்ட்டும் இருக்குது உங்களுக்கு.
ஆ, டிஸ்கவுண்ட் ஆஃபரும் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள்.
இது ஃபுல் செயின் பேங்கிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் உங்களுக்கு. என்ட்ரன்ஸ் வாசல்லேயே வந்து ஃபோர் பேங்கிள்ஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு, செயின்ஸு எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
நாலு நாலு வளையலா?
இது ஃப்ரண்ட்டில் என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ரஃபாக யூஸ் பண்ணுறதுக்குலாம் இது மாதிரி வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாக வந்து ஸ்டோன் வச்சு ஜிம்கி கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்க கலெக்ஷன்ஸ். ஃபுல்லாக வந்து ஸ்டோன், ஒயிட் ஸ்டோன், பிங்க்கு அந்த மாதிரி ஸ்டோன் வச்சுருக்கிறது. இது எல்லாம் ஜிம்கி கலெக்ஷன்ஸும் செம்மையாக இருக்குது பார்த்துக்கோ.
ம். இது வந்து சென்னை டி நகர், அதாவது டெர்மினஸ் இருக்குங்க, பஸ் டெர்மினஸ்ஸு. அதுலேருந்து ரொம்ப பக்கம் தான் இது. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்தீங்கன்னாவே இந்த ஷாப் இருக்குது. மெயின் ரோட்லேயே இருக்குது, உஸ்மான் ரோடு இது. ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு கிராஸ் ஆப்போசிட்டு. ஸோ யாருக்கு வேணுமோ இந்த ஷாப்பில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அது ம் இந்த மாதிரி
நீ வந்து கோல்டில் பார்க்குற மாதிரி ஜிமிக்கி கலெக்ஷன்ஸு நிறைய இருக்குது. ஆனால் வந்து ஸ்டோன் வச்சு நம்ம வாங்க மாட்டோம்ல கோல்டில்.
ஆ ஆமாம்.
ஸோ அதனால் இது மாதிரி வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு போட்டுற வேண்டியதுதான்.
சரி, இப்போ இப்போதைக்கு நீங்கள் ரெண்டு ஐட்டம் வாங்குறியா ஐம்பொன்னில்?
ஆமாம், ஒரு பிங்க் கலரில் ஸ்டோன் வச்சுருக்கேன் ஜிமிக்கி வாங்கியிருக்கேன், பேங்கிள் வாங்கியிருக்கேன், அவ்வளோதான்.
எது எது? பேங்கிள். பேங்கிள் ஓகே, அது வாங்குற.
ஓகே,
சரி, அதை சா அதை தவிர இந்த கடையில் வந்து உனக்கு கலெக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ?
ஐம்பொன் கலெக்ஷன்ஸு உள்ள கல் வந்து நல்லா அழுத்தமாக படிஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து தாராளமாக இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ம்
உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்து ஒன் இயர் கன்ஃபார்மாக ஒரு ஐம்பொன் இது. இப்போ நார்மலாக நம்ம கம்மல் வாங்கினா ஸ்டோன் வந்து மேலே வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும். இது வந்து எல்லாமே வந்து ஸ்டோன்ஸ் வந்து உள்ள நல்லா அழுத்தமாக படிஞ்சிருக்கு.
ம்.
ஸோ ஈஸியாக டக்குன்னு வந்து விழுந்துராது இந்த ஸ்டோன்ஸ் எதுவுமே.
இப்போது வேறு நீ நார்மலாக வேறு ஷாப்லலாம் வாங்குறல, ஜெயச்சந்திரன் இல்லை அந்த மாதிரி ஷாப்லலாம், அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா உனக்கு ஏதாவது?
ஆ ஆ காஸ்ட் எல்லாமே ஒன்று தான், ஒன்றும்
இல்லை அங்கே அங்கெல்லாம் ஐம்பொன் கிடைக்குதாங்க? கிடையாது.
ஐம்பொன் வந்து இது வரைக்கும் நான் அவ்வளோவா பார்த்ததில்லை ஜெயச்சந்திராவில்.
ஓ, இந்த மாதிரி ஷாப்புங்கெல்லாம் கிடைக்குது.
ம் ம் அதை தவிர உனக்கு ஆன்லைனில் நிறைய பேர் கொடுக்குறாங்க.
ஆஹா, ஆன்லைனில் இருக்குது.
ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து நிறைய வருது.
இது வந்து ஃபிசிக்கலாக வந்து நம்ம நேர்லேயே போய் பார்க்கலாம்.
நேரில் பார்த்து நம்ம டச் பண்ணி அதை வந்து வாங்குறோம்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அதை வாங்குறது நம்ம.
ம்.
ஸோ ஷாப்பிங் போயிட்டு நம்ம வாங்கிட்டு வர்றது ஒரு ஹாப்பினஸ் தான், கரெக்டாக?
ஓகே, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே.
ஆ, ஸ்டெட்டு பெரியவங்க போடுறதுக்கு கூட ஸ்டெட்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜிமிக்கியை தவிர வந்து நிறைய பெரியவங்க போடுறதுக்கு ஸ்டெட்டும் இருக்குது.
ம்.
ஸ்மால் ஸ்டெட்டும் இருக்குது, பெரிய ஸ்டெட்டும் இருக்குது. உங்களுக்கு எல்லா விதமான ஐம்பொன் கலெக்ஷன்ஸும் இங்கே நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
சரி, இப்போது உனக்கு மட்டும் வாங்கியிருக்கிற, உன் பொண்ணுங்களுக்கு வாங்கலையா?
ம் அவங்க இந்த மாடல் போட மாட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சம் டிசைனாக பெருசாக போடுவாங்க.
ஆஹா.
இதெல்லாம் வந்து ஃபார்ட்டி ப்ளஸ் வாங்குற கம்பல் டிசைன்ஸ்.
ஓஹோ, இல்லை ரிங்கு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இயரிங்ஸ் போடுவாங்கள்ல.
ஆ ரிங்கு மாதிரி போடுவாங்க.
ஆ இதில் இல்லை அந்த மாதிரி.
இந்த மாதிரி இல்லை. இது ஐம்பொன் பேங்கிள்ஸ்.
இதோ இது என்ன ஐம்பொன்.
இது இதெல்லாம் வந்து ரெண்டு வளையல் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். இது செட்டாக ஃபோர் பேங்கிளாக செட் செட்டாக வச்சுருக்காங்க.
ஆஹா.
ஆனால் டூ பீசஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். ஒரு செட்டு வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். உங்களுக்கு ஆன்லைன்லலாம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க இது மாதிரி பேங்கிள்ஸு. ஸோ வந்து ஃபோர் ஃபிஃப்டி.
இது
இது வந்து நார்மல் ஸ்டோன் தான். இது வந்து டூ ஃபிஃப்டி இது.
ஓ, நார்மல் ஸ்டோன் பேங்கிள் இது. ஆ
ஆமாம், இது டூ ஃபிஃப்டி தான் இது. அது ஃபஸ்ட்டு காட்டினது நம்ம ஐம்பொன் டிசைனில் காட்டியிருக்கோம். இது நார்மல் பேங்கிளில் காட்டியிருக்கோம். இதோட கல் மேலே தூக்குன மாதிரி நிற்கிது பாரு. இது வந்து ஈஸியாக விழுந்துடும்.
ஆ ம் அது உள்ளே அடங்கியிருக்கும்.
இப்போ இதுக்கு முன்னாடி நான் காட்டின பேங்கிளோட வளையல் வந்து உள்ளே அடங்கி இருக்கும்.
ஆ
இதெல்லாம் four bangles two fifty rupees. இது இந்த மாதிரி பிளெயின் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் அங்கே எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே பாக்ஸு. இது ஒரு சின்ன சாம்பிள் தான்.
ம்
அதை தவிர வந்து ஷெல்ஃபில் வந்து நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. இது மாதிரி பிளெயின் Bangles collections.
அதுதான் எனக்கு தெரிஞ்சு கோல்டு விற்கிற விலைக்கு இதுதான் பெட்டர்.
ஆனால் நான் ஸ்டோன் வச்ச பேங்கிள்ஸ் தான் எடுத்திருக்கேன்.
அதுதான் எடுத்துருக்கல. ஓகே, அதான் நல்லா இருக்குது.
ம்
ஒரு ஒருத்தருக்கு என்ன விருப்பமோ அதை எடுத்துக்க போகிறாங்க. கரெக்டு.
ஆமாம், அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குது, அவங்கவுங்களுக்கு எது நல்லா இருக்குது.
இவ்வளோ பே பேங்கிள் கலெக்ஷன்ஸ் இதோ இவ்வளோ இருக்குது இதில்.
இதெல்லாமே வந்து டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்க பேங்கிள் கலெக்ஷன்ஸ். அதை தவிர வெளியே வந்து ஃபோர் பேங்கிள்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்னு போட்டிருக்காங்க. நமக்கு என்ன பட்ஜெட் இருக்கோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ். இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த செட்டே செயினும் அந்த நெக்லஸோட தௌசண்ட் டூ ஃபிஃப்டி இது ஃபுல்லாகவே.
நெக்லஸ்ஸு, ஆரமும் எல்லாமே இருக்குது அதில்.
ஆமாம், செட்டு. ஆமாம், இதெல்லாம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் இது,
வெறும் வந்து நெக்லஸ் மாதிரி சிம்பிளாக நம்ம வந்து குர்த்திக்கெலாம் போடுவோம்ல, அந்த மாதிரி சிம்பிளாக இருக்கிறதெல்லாம் வந்து six hundred rupees, four hundred, five hundred, three hundred அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது.
எயிட் ஹண்ட்ரட் இது,
எயிட் ஹண்ட்ரட் இது எல்லாமே நிறைய செக்ஷன் செக்ஷனாக வச்சுருக்காங்க உங்கள் ரோலை.
எயிட் ஹண்ட்ரடில் இருக்குது. ம்
இதெல்லாமே எயிட் ஹண்ட்ரட் ஃபுல் ஸ்டோன்ஸ் இருக்குது. பேக் செயினோடு கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து இயரிங்கோடு இருக்குது.
ஓ, இயரிங்கோட கொடுக்குறாங்க அது.
இயரிங்கோடு இருக்குது, பேக் செயினோடு இருக்குது. சில இதில் வந்து பேக் செயின் இருக்கா, ரோப் கொடுத்துருப்பாங்க.
ம்
இதுக்கு ஃபுல்லாக வந்து செயினோடவே இருக்குது. இதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் இதெல்லாமே. இப்போ இங்கே காட்டின்னு இருக்க ரேக்ஸு அது மாதிரி வந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வச்சுருக்காங்க. Three hundred, two hundred, eight hundred, six hundred அந்த மாதிரி வெரைட்டியும் வச்சுருக்காங்க.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. டிசைன்ஸ் பாரு, எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது இல்லையா?
ம் ஒன் டைம் வாங்கிட்டு யூஸ் பண்ணாலே போதுமே த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்க்கு.
ம் அதை தான் சொல்கிறேன் நான். ஏன்னா கோல்டுலேயே எல்லோரும் போய் நிற்கிறத விட இந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாமே, முடிஞ்சதில்ல.
எல்லாத்துக்கும் வந்து பிங்க் கலர் தான் இருக்குது. பிங்க், க்ரீன், ஒயிட் இந்த மூணு ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க நிறைய டிசைன்ஸு. அதை தவிர உங்களுக்கு செயினும் ஷார்ட் செயின் இருக்குது. அதை தவிர வந்து இங்கே ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் ஸ்பெஷலாக இருக்க செயின் என்னென்னா லாங் செயின் வந்து டாலர். அது வந்து தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு லாங்காக செயின் வந்து ஃபுல் ஒயிட் கலர் டாலர் வரும்.
அது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போதும். அந்த மாதிரி செயின் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது இந்த ஷாப்பில். ஸோ உங்களுக்கு வேணும்னா வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இது த்ரீ ஹண்ட்ரடு.
இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இதெல்லாமே.
த்ரீ ஹண்ட்ரடுக்கு கூட நல்லா இருக்குது. சிம்பிளாக இந்த மாதிரி த்ரீ ஹண்ட்ரடுக்கு அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம்.
ம்
இது மாதம் மாதம் ஒரு ஒன்று ஒன்று கூட வாங்கிக்கலாம் போது. நீ நிறைய சேர்த்து வச்சுக்கலாம் இந்த மாதிரி வாங்கி.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இப்போ இதில் ஒன்று வேணுமா உனக்கு? சொல்லு.
எனக்கு இதில் வேண்டாம். நான் பேங்கிள் ஸ்டோன் வச்ச பேங்கிள் வாங்கியிருக்கேன், ஸ்டோன் வச்ச ஜிமிக்கி வாங்கியிருக்கேன்.
ஓகே, சரி, நெக்ஸ்ட் மந்த்து வந்து இது மாதிரி வேறு ஏதாவது டிசைன் செலக்ட் பண்ணி போய் வாங்கிடுவோம்.
எனக்கு அதுதான் பிடிக்கும். ம் ம் வாங்கிடலாம்.
இதோ இந்த க்ரீன் நல்லா இருக்குது பாரு. இது
ஓகே,
இந்த மாதிரி இருக்குது. ஓகே,
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான செயின் வித் ப்ளஸ் டாலர் இருக்க செயின் வந்து மெயினாக இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
டூ ஹண்ட்ரட் இது.
ஆ டூ ஹண்ட்ரட். உங்களுக்கு இன்னும் நல்லா லுக்காக வேணும்னா thousand two fifty thousand ருபீஸில் வந்து பயங்கர லுக்காக நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது.
டூ ஃபிஃப்டி.
அதை தவிர உங்களுக்கு பட்ஜெட்டில் ஃபைவ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சிலையுமே இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் ஐபோன் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.